அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். இருபத்தி இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மாதத்தின் ஆறாம் நாள் வியாழக்கிழமை, மகா சங்கடகர சதுர்த்தி நாள். இந்த நாளில் விநாயக பெருமானை நினைத்து இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள், அதாவது கஷ்டங்கள் தீரும், நினைத்தது நடக்கும். நல்ல வேலை கிடைக்க, வேலைக்கேற்ற ஊதியம் கிடைக்க, குடும்பத்தில் ஒற்றுமை கிடைக்க, நீங்கள் நாளைக்கு என்ன முறைப்படி வழிபாடு செஞ்சாலும் சரி, நான் சொல்லக்கூடிய எளிமையான இந்த ஒரு சூட்சமத்தை தவறாமல் செஞ்சிருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையானது தான். நம்ம சேனலில் மிக மிக எளிமையான வழிபாட்டு முறைகளை மட்டுமே நான் தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. நேரம் கிடைக்கும்போது சேனலில் போய் மற்ற பதிவுகளையும் பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சங்கடகர சதுர்த்தி நாளில் நீங்கள் எல்லா பூஜைகள்லையுமே பார்த்துருப்பீங்க. எவ்வளோ பெரிய அளவில் யாகம் செய்தாலும் சரி, பூஜை செய்தாலும் சரி, முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா மஞ்சளால் செய்த விநாயகரை பிடித்து வைப்பாங்க. அந்த காலத்தில் சாணத்தால் செய்த விநாயகரை பிடிச்சு வைப்பாங்க. உங்களுக்கு பசும் சாணம் கிடைத்தால் பசுஞ்சாணத்தால் ஆன பிள்ளையார், யானையின் சாணம் கிடைத்தால் யானையின் சாணத்தால் ஆன பிள்ளையார், இது ரெண்டும் கிடைக்காத பட்சத்தில் மஞ்சளால் செய்த பிள்ளையாரை பிடிச்சு வச்சு ரெண்டே ரெண்டு அருகம்புல் அல்லது ஒரு வெள்ளருக்கு பூ அல்லது ஒரு செம்பருத்தி பூ, செம்பருத்தி பூவை சாண பிள்ளையார் மேலே வச்சு நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சாலும் உடனே நிறைவேறும். அதுவும் நாளைய தினம் நீங்கள் எப்போ வழிபாடு செய்கிறீங்களோ வழிபாட்டை தொடங்கும் போது முதல்ல இந்த பிள்ளையாரை பிடிச்சு வச்சுட்டு உங்கள் வழிபாட்டை தொடங்குங்க. இந்த மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சிங்கன்னா அந்த மஞ்சள் பிள்ளையாரை மறுநாள் வந்து நீங்கள் தண்ணீரில் கரைச்சி வீட்டை சுற்றி தெளிச்சு விட்டுக்கலாம், முகத்துக்கு பூசிக்கலாம், தாலிக்கீரைக்கு பூசிக்கலாம், நிலைவாசலுக்கு பூசிக்கலாம். சாண பிள்ளையார் பிடிச்சிங்கன்னா அதை கரைச்சி வாசலுக்கு தெளிச்சு விடுங்க. துளசி செடி இருந்தால் துளசி செடியில் போட்டுருங்க. இந்த எளிமையான சூட்சமத்தில் ஏதாவது டவுட் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாருளால நல்லதே நடக்கட்டும்.